தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இடி என்ன முழங்கு, நீ இடி என முழங்கு. தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியல் படைக்க இடி என்ன முழங்கு, நீ இடி என முழங்கு. தாய்மொழி தமிழுக்கு தலை வணங்கு, தாய்மொழி தமிழுக்கு தலை வணங்கு, தடைகளை உடைக்க களம் இறங்கு. தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இடி என்ன முழங்கு, நீ இடி என்ன முழங்கு. போதுமடா உன் பொய் உறக்கம், இன்னும் பொறுமை என்றால் உன் நிழல் வெறுக்கும். போதுமடா உன் பொய் உறக்கம், இன்னும் பொறுமை என்றால் உன் நிழல் வெறுக்கும். நம் பிழை செயலால் ஆடே சிரிக்கும் நாளைய உலகம் நம்மை பழிக்கும். நம் பிழை செயலால் ஆடே சிரிக்கும் நாளைய உலகம் நம்மை பழிக்கும். தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இட்டு என்ன முழங்கு, நீ இட்டு என முழங்கு. சுட்டால் தானே நெருப்பாகும், பூமி சுழன்றால் தானே புவி எங்கும். சுட்டால் தானே நெருப்பாகும், பூமி சுழன்றால் தானே புவி எங்கும். கண் பட்டால் தானே காட்சிகள் கிடைக்கும், கண் பட்டால் தானே காட்சிகள் கிடைக்கும். ஒன்று பட்டால் தானே உண்மையும் வெல்லும். தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இட்டு என்ன முழங்கு, நீ இட்டு என முழங்கு. உழவுக்கும் தொழிலுக்கும் செவ்வணக்கம், உன்னை உணர்ந்தால் விடை கிடைக்கும். உழவுக்கும் தொழிலுக்கும் செவ்வணக்கம், உன்னை உணர்ந்தால் விடை கிடைக்கும். விடியலுக்கெங்கும் பறவைகள் அல்ல, நாம் விடியலுக்கெங்கும் பறவைகள் அல்ல, இருளை இழிக்கும் செங்கதி நாம். தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இட்டு என்ன முழங்கு, நீ இட்டு என முழங்கு. இன்று புதிதாய் பிறந்தோமே, புதிய தமிழகம் செய்வோமே. இன்று புதிதாய் பிறந்தோமே, புதிய தமிழகம் செய்வோமே. தோழர் ஒற்றுமை தொழிலாளர் ஒற்றுமை வென்றெடுப்போம் புது தமிழ் உடைமை. தமிழா மீண்டும் மொழி போர் தொடங்கு, புது விடியலை படைக்க இட்டு என்ன முழங்கு, நீ இட்டு என முழங்கு. படைசி.